ராசி பலன் ஐப்பசி மாதம், அதாவது October month 2024 இந்த 4 ராசிக்கும் எப்படி இருக்க போகின்றது? அதாவது தனுசு, மகரம், கும்பம், மீனம் போன்ற ராசியினருக்கு இந்த பலன் மற்றும் பரிகாரங்கள் 100% இவையெல்லாம் நடந்தே தீரும். இது உண்மை. தனுசு ராசிக்கும் தொடர்ந்து ஒவ்வொரு ராசியாக மீனம் வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் இந்த 4 ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, நிதி நிலைமை, தொழில், திருமண வாழ்க்கை, மாணவர்களின் கல்வி போன்ற உடல் ஆரோக்கியம், அதற்கான பரிகாரங்கள் போன்ற சகலவற்றையும் நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கிறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோவில் இருக்க Subscribe button Click பண்ணால் Subscribe button Click பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண நான் போட போன அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது Vasiragi Astrology யூடிவி சேனல். இந்த Vasiragi Astrology யூடிவி சேனல்ல Vasiragi Astrology என்று யூடியூபில் அடிச்சிங்கன்றாலே பார்க்கலாம். Vasiragi Astrology சேனல்ல பிளேலிஸ்ட்ல முழு வீடியோ நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஜாதகம், கிரக தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து தோஷங்கள் மற்றும் யோகங்கள், ராஜயோகம் தருபவை போன்றவற்றை உங்கள் ஜாதகத்தை வைத்துக்கொண்டு பார்த்து அறியக்கூடியதாக நான் விளக்கமாக சொல்லியிருக்கின்றேன். உங்களுக்கான பயிற்சி வகுப்புகளும் போட்டிருக்கிறேன். நீங்கள் பிளேலிஸ்டில் போய் பார்க்கலாம். மற்றும் கிரக பயிற்சி பலன்கள் சகலவற்றையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, இதில் தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக கொமான் மூலம் எழுதி கேட்கலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கொமான் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஒரு கேள்வி மட்டும் தெளிவாக ஜாதகத்தை போட்டு உங்களை பற்றி உங்கள் பிரச்சனை தீர ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக இந்த வீடியோங்களை இருக்கிற கொமான்ல எழுதி கேட்கலாம். ஆனால் இந்த ஃபோன் நம்பர்ல வந்து இலவசமாக நான் சொல்றேன் இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபோன் எடுத்தால் எடுக்க மாட்டோம். வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ் எழுதுங்க. ஏன்னா எனக்கு நேரம் இல்லை. மெசேஜ் எழுதினா எழுதி முன்கூட்டியே காசு கட்டினவர்களுக்கு மட்டும்தான் போனில் சொல்லுவேன். மற்றபடி இலவசமாக கேட்கணும் என்றால் சரி, தேவையில்லாத கதைகளையும் போனில் வந்து கதைக்க தேவையில்லை. இலவசமாக கேட்குறேன்னா உங்கள் சம்மந்தமாக ஏதாவது பரிகாரம் கேட்டு அறிந்தாலும் சரி, இந்த Vasiragi Astrology யூடியூப் சேனலில் ஜாதகம் சம்மந்தமாக கேட்டுக்கொள்ளலாம். மற்றும்படி உங்கள் கைரேகை சம்மந்தமாக கேட்கணும் என்றால் இந்த வசிரஜி கைரேகை ஜோதிடம் சேனல் இந்த மற்ற சேனல் இருக்கு. அந்த மற்ற சேனல்ல நீங்க கேட்டுக்கொள்ளுங்க. வசிரஜி கைரேகை ஜோதிடம் சேனல்ல. இது Vasiragi Astrology YouTube channel. Vasiragi Astrology சேனலை தொடர்ந்து பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இந்த மாதம் ஐப்பசி மாதம் பெரும் அலைச்சல் ஏற்படுத்தும். மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் 10ஆம் வீட்டில் 6 கிரகங்களின் செல்வாக்கு காரணமாக தனுசு ராசிக்காரர்களை தொடர்ந்து பாருங்கள். அலைச்சலாம் ஏற்பட வேண்டிட்டு விட்டுறாங்க. என்னென்ன ஏற்பட போகுது, எந்த பிரச்சனை ஏற்பட போகுது, எது என்னென்ன நடக்க போகுது, உங்கள் திருமண வாழ்க்கையில இல்லாட்டி தொழிலா என்ன பிரச்சனை வர போகுது, மாணவர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றெல்லாம் பார்த்து பரிகாரத்தையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முழுமையாக வீடியோ பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். விளங்காடி திரும்பி திரும்பி பாருங்க, தொடர்ந்து பாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு October month உங்களுக்கு 10ஆம் வீட்டில் 6 கிரகங்களின் செல்வாக்கு காரணமாக உங்கள் தொழில் நிலைமைகள் சாதகமற்றதாக இருக்கும், பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருக்கும் தொழிலில். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பணியிடத்தில் நீங்கள் கவனமாக, மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் தனுசு ராசி அன்பர்களே. சரியோ? பணியிடத்தில், தொழில் செய்யும் இடத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லாட்டில் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வீர்கள். ஏனெனில் உரையாடலின் போதும் ஏதேனும் தவறு ஏற்படலாம், பணியிடத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வியாபார கூட்டாளிகளுடன் நல்லுறவை பேணுவதில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் வியாபாரத்திற்கு நல்ல நேரம் இருக்கும், ஆனாலும் பிரச்சனைகள் வரலாம், ஏமாற்றப்படலாம். பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் டென்ஷன் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், மன அழுத்தம் ஏற்படும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல் நலம் கெடலாம். ஆகவே பெரியவர்களிடம் அக்கறையாக இருக்கும். காதல் உறவுகளில் இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். மற்றும் உங்கள் காதலியுடன் திருமணத்தை பற்றி விவாதிப்பதை காணலாம். அதாவது நீங்கள் திருமணம் செய்து கொள்வது பற்றி யோசிக்கலாம். ஏற்கனவே திருமணமானவர்கள் தங்கள் மனைவியின் கோபத்தை எதிர்கொள்ள நேரிடலாம். இது சில காலத்திற்கு உறவை மோசமாக்கும் தனுசு ராசி என்பர்களே. ஆகவே கதைக்கும் போதும் அவர்களுடன் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லுங்கள். செல்வதன் மூலம் கணவன் மனைவிக்கிடையிலான அந்யோன்யத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் உறவை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும். பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகளை எதிர்நோக்க வேண்டாம், கவனமாக இருக்கும். மற்றும் உங்கள் சுய மரியாதையும் பராமரிக்க வேண்டும் தனுசு ராசி அன்பர்களே. சுயமரியாதைக்கு கேடு ஏற்படலாம். மாணவர்களுக்கு, தனுசு ராசியில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் ஐப்பசி மாதம். படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றி பெறலாம். அக்டோபர் 2024 ஆண்டு மாதம், October month. வேலை இல்லாதவர்களுக்கு தனுசு ராசி என்பர்களே, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஆனால் ஆரோக்கியம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். வேலை கிடைக்கலாம், ஆனால் அந்த வேலைக்கு செல்லும் முன் அந்த வேலையை பற்றி அறிந்து அந்த வேலைக்கு விண்ணப்பிக்கவும். பிரச்சனையான வேலைகளில் சென்று மாட்டிப்பட வேண்டாம் என்று வலியுறுத்துகிறேன். சரியா? செலவுகள் அதிகமாக இருக்கும் இந்த அக்டோபர் மாதத்தில் தனுசு ராசி என்பவர்களை திட்டம் போட்டு செயற்படுங்கள். செயற்பட்டு செலவை சேமிப்பாக மாற்றுங்கள். சிறு சிறு சேமிப்புகளை வீட்டுக்கு தெரியாம மேற்கொள்ளுங்கள் தனுசு ராசி என்பவர்கள். எனவே வருமானத்தில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். நீங்கள் வெளிநாடு செல்வதை பற்றி யோசிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீண்ட பயணம் செல்லலாம். உங்களுக்கு முதியோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்று குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் பெறுங்கள். உங்களுக்கான பரிகாரம் தினமும் சூரிய பகவானுக்கு நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம் தினமும் செய்யவும். சிவன் அம்மன் சேர்ந்த சிவனையும் அம்மனையும் சேர்த்து வணங்கி வரவும். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். அக்டோபரில் நீங்கள் ஆரோக்கிய நன்மைகளை பெறுவீர்கள். தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன், சோப்பு கலருக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் கிளிக் பண்ணி நான் போட போட அனைத்து வீடியோக்களையும் பார்த்து பயமெல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். இது Vasiragi astrology UTV channel, Vasiragi astrology. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளை, என்னென்ன சாதகமாக இருக்க போகின்றது, என்னென்ன பிரச்சனையை கொடுக்க போகின்றதை பார்க்கலாம். அக்டோபரில் நீங்கள் ஆரோக்கிய நன்மைகளை பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். ஆனால் உங்கள் சொந்த தவறுகளால் நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் கவனக்குறைவாக இருந்து விடாதீர்கள், அதுக்காக இருப்பீர்கள். மற்றும் இந்த சூழ்நிலை உங்களை நோய்வாய்ப்படுத்தும். தொழில் ரீதியாக சில மாற்றங்களை காணலாம். மேலும் வேலையில் மாற்றம் ஏற்பட்டு புதிய வேலை கிடைக்கலாம். மகர ராசி என்பவர்களே, வேலையில் மாற்றம் ஏற்பட்டு புதிய வேலைகள் கிடைக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல வேலையில் இருந்தால் நீங்கள் இடமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரம் செய்பவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொண்டு முன்னேறி செல்ல வேண்டும். இது வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தரும். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே உங்கள் பக்கத்தில் இருந்து எந்த தவறும் செய்யாதீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மன அழுத்தம் குறையும். ஒருவருக்கொருவர் அன்பு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் முழுமையாக அனுபவிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம் நல்ல வெற்றியை பெறலாம். இந்த மாதம் நிதி விஷயங்களில் நடுவாக இருக்கும். ஏற்ற இறக்கம் நிறைந்த மாதமாக நிதி வரும். அதே நேரம் செலவும் வரும். பரிகாரம் மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கான பரிகாரம் சனி ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்யவும். சரியா, சனியின் ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்யவும். சிவன் கோயில் அல்லது பெருமாள் கோயில் அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று சனி பகவானையும் வணங்கி வரவும். முதியோர்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு, கால்கை இயலாதவர்களுக்கு, அதாவது கால்கை இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும். உயிர்களுக்கு மற்றும் காகம், நாய் போன்றவற்றுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை வழங்கவும் மற்றும் அவர்களிடம் இரக்கம் காட்டவும். சனிக்கிழமையில் மது மற்றும் மாமிசத்தை தவிர்க்கவும். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு மற்றும் சிறு பிள்ளைகள் கல்வி கற்க வசதி இல்லாமல் கல்வி கற்க விருப்பம் இருந்தும் வசதி இல்லாமல் கல்வி கற்க முடியாமல் இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும். செய்வதன் மூலம் சனியின் தோஷத்தில் குறையும்.
உங்களின் அதிபதி சனி பகவான் என்பதனாலும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்வது உங்களுக்கு நன்மைகளை செய்யும் சனி திசை முடிந்தால். சரி, அடுத்ததாக கும்பராசி. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு October month எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எந்த விஷயம் நன்மை செய்ய போகின்றது தொடர்ந்து பார்க்கலாம். Subscribe Click பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். இது Vasiragi Astrology Channel. மாத தொடக்கத்தில் பலவீனமாக இருக்கும். ஐப்பசி மாதத்தின் தொடக்கத்தில் கும்பராசி என்பவர்களே உங்களுக்கு பலவீனம் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் தெரியும். October month அதே நேரத்தில் நீங்கள் தொழில் ரீதியாக நல்ல முடிவுகள் பெறுவீர்கள் கும்பராசி என்பவர்களே. ஆனால் வேலையில் மாற்றம் இருக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் மாதத்தின் முதல் பகுதியில், ஐப்பசி மாதத்தின் முதல் பகுதியில் சவால்களை சந்திக்க நேரிடும் கும்பராசி என்பவர்களே. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறலாம். காதல் உறவுகளில் பதற்றம் ஏற்படலாம், பிரச்சனைகள் வரலாம், பிரிவுகள் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லவும், இல்லாட்டி ஏமாற்றம் கூட ஏமாறும். நீங்கள் பெண்களாக இருந்தால் கவனமாக இருக்கும் கும்பராசி என்பவர்களை காதல் விஷயத்தில் எல்லாவற்றையும் உங்களை ஏமாற்றி விட்டு சென்று விடுவார்கள். விளங்கிக் கொள்ளுங்கள். தாம்பத்திய வாழ்வில் சில சிரமங்கள் ஏற்படும். சண்டை சச்சரவுகள் பிரிவுகளை கொண்டரும். கவனமாக விட்டு கொடுத்து ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து நடந்து கொள்ளவும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீட்டார்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வீட்டார்களின் அனுசரணையை பெற்றுக் கொள்ளுங்கள். நிதி சிக்கல்கள் அதிகமாக இருக்கும் கும்பராசி என்பவர்களே, நிதி சிக்கல்களை, பண விஷயத்தில் சிக்கல்கள், பண தட்டுப்பாடுகள், கடன் பிரச்சனைகளை மிகவும் எதிர்நோக்க போறீர்கள் கும்பராசி என்பர்களே. கவனமாக, மிகவும் கவனமாக இருக்கும். கும்பராசி மாணவர்கள் கல்வியில் சவால்களை பிறகு வெற்றி பெறலாம். பெரும் சவால்களை எதிர்நோக்கி அதன் பிறகு வெற்றி பெறலாம். தடைகளை தாண்டித்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். தடைகளை தாண்டாம விட்டுவிட்டால் கல்வியில் இடைநிறுத்தப்பட்டு விடுவீர்கள் கும்பராசி என்பவர்களே. வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் முயற்சி, கடும் முயற்சி செய்தால் தான் கிடைக்கும். சில சொத்துக்களை வாங்குவதில் வெற்றி பெறலாம். சரி, கும்பராசிக்கான பரிகாரம் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதுடன் கும்பராசி என்பவர்களே, சனி உங்களின் அதிபதி. சனி பகவானையும் சனிக்காக நீங்கள் அதாவது ஊனமுற்றோர்கள், முதியோர்கள், ஏழாம இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதுடன் கல்வி கற்க விருப்பமிருந்தும் கல்வி கற்க வழி இல்லாமல் இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். நீங்களே கஷ்டத்தில் இருக்கிறீர்கள், கடன் தொல்லையில் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் அவர்களுக்கு உங்களால் கல்வி கற்க முடியும் என்றால் கல்வி கூட கற்பிக்கலாம், அது கூட உதவிதான். சரியா?
ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம சோஸ்திரத்தை பாராயணம் செய்யவும் தினமும் கும்பராசி என்பர்களே. ஓகே, அடுத்ததாக மீனராசிக்கு எப்படி என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் சுமாரான பலன்கள் தரும். செலவுகள் கட்டுப்பாட்டை மீறிச் செல்வதில் நிதி சவால்கள் உங்களை சிக்கலில் ஆழ்த்தலாம். ஏனெனில் உங்களுக்கு இப்போது ஏழரை சனி செலவுஸ்தானம் நடந்து கொண்டிருக்கின்றது மீனராசி என்பர்களை. தொடர்ந்து வாருங்கள். Subscribe வீடியோங்களுக்கு கிளிக் பண்ணிட்டு வாருங்கள். இது Vasiragi Astrology யூடியூப் சேனல். தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். மீனராசி என்பவர்களுக்கு சவால் நிறைந்த மாதமாக October month அமைய போகின்ற நிதி சவால்களை உங்களை சிக்கலில் ஆழ்த்தலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆரோக்கியத்தினால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட போகின்றது, கவனம் செலுத்த வேண்டும். தொழில் ரீதியாக சூழ்நிலைகள் நன்றாக இருக்கும். உங்கள் சக ஊழியர்களிடம் நல்ல நடத்தை உங்கள் வேலையில் உங்களுக்கு பலத்தை தரும், தொழிலில் முன்னேற்றத்தை தரும். வியாபாரம் செய்வர்கள் சில குழப்பங்களை சந்திக்க நேரிடும், பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். சில சமயங்களில் ஆழ்ந்த புரிதல் மற்றும் நிபுணர்களின் கருத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏனெனில் இது மட்டும் வணிகத்தை வெற்றிகரமாக செய்யும். பணத்தை செலவு செய்யும் போது யோசித்து திட்டம் போட்டு செயல்படுவதன் மூலம் செலவு கூடி கடனாளியாக அமையிருக்கலாம் மீனராசி. இல்லாட்டி கடன் தொல்லையினாலும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டும். மற்றவர் நீங்கள் அன்பு வைத்தவர்களால் ஏமாற்றப்பட்டும் கஷ்டப்பட வேண்டி வரும். நீங்கள் ஏமாற்றத்துக்கு உள்ளாவதை கணக்க பேரால் ஏமாற்றப்படுவீர்கள் மீனராசி என்பவர்களை. கவனமாக இருக்கவும். காதல் உறவுகளுக்கு October month நல்லது மற்றும் உங்கள் காதல் உறவுகளை சரியான நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள் மீனராசி என்பவர்களை. அதே சமயம் தாம்பத்திய உறவில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்லவும். மாணவர்களுக்கு நேரம் நல்லது. யோசித்து செயற்படுங்கள். மாணவர்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கும் கணவன் மனைவிகள் எல்லாரும் மாணவர்களுக்கு நேரம் நல்லது. ஆனால் உங்கள் கவனத்தை அதிகரிப்பது உங்கள் சவாலாக இருக்கும். படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்துவது உங்களுக்கு சவாலாக இருக்கும் மீனராசி என்பர்களே. மீனராசி மாணவர் செல்வங்களே, உங்களுக்கு சவாலாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் ராசி அதிபதி குரு என்பதால் குருபிஸ் மந்திரத்தை தினமும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஜபிக்க வேண்டும். வியாழக்கிழமையில் சென்று சிவன் கோயிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியையும், இல்லாட்டி தட்சிணாமூர்த்தி மூலஸ்தானத்தில் இருக்கும் தட்சிணாமூர்த்தி கோயில் இருந்தால் அதுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியையும் குரு பகவானையும் சிவனையும் அம்மனையும் சேர்த்து வணங்கி வருவதுடன் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். மற்றும் நீர் தடாகத்துடன் சேர்ந்த கோயில்களுக்கு சென்று நீரில் நீராடி உங்கள் புனிதப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் ஏழரை சனி கூடாதென்றதனால் சனீஸ்வரனையும் சனிக்கிழமையில் சென்று வணங்குவதுடன் உங்கள் ஜாதகத்தையும் பார்த்து தெரிந்து கொள்வதன் மூலம் 100 வீத நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கின்றது என்பதையெல்லாம் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் உங்களால் முடிந்தால், உங்களுக்கு பணம் இருந்தால் மாணவர்கள் படிக்க விரும்பியும் படிக்க முடியாமல் கஷ்டப்படும் மாணவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உபகரணங்கள், பள்ளி உபகரணங்களை ஏதாவது வாங்கி கொடுங்கள். இல்லை என்றால் அவர்களுக்கு உங்களால் கல்வி கற்க முடியும் என்றால் கல்வி கற்பியுங்கள் இலவசமாக. அதாவது காசு இல்லாமல் கஷ்டப்படுவார்கள். காசு வைத்திருப்பவரிட காசு வாங்க, காசு இல்லாதவர்கிட்ட காசு வாங்காம படிப்பீங்க. அடுத்தது முதியோர்கள், ஊனமுற்றோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். பறவைகள், காகங்கள் மற்றும் உயிரினங்களுக்கு உணவு தானியங்களோ உணவுகளோ உங்களால் முடிந்த அளவுக்கு அளியுங்கள்.